அனைவருக்கும் வணக்கம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போல மேய்ச்சினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து போற்றுகின்றேன். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவா மகேஸ்வரா குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமக. இதுவரை யாரெல்லாம் குருவாக இருந்தார்களோ அவர்களின் பொற்பாதம் தொட்டு வணங்கி இன்னைக்கு ஒரு ஜோதிட பதிவு. இப்போ நம்ம பார்க்க போகிற ஜோதிட பதிவு எப்படின்னா, கணவன் மனைவி, ஒரு ஆண் எப்படிப்பட்ட மனைவி ஒருத்தருக்கு அமைவார் அப்படின்ற அமைப்பை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக ஆண்களுக்கு திருமண அமைப்பை நாம் பார்க்க வேண்டுமென்றால் முதலில் சுக்கிரனுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா சுக்கிரன் தான் களத்திர காரகன். பெண்களுக்கு செவ்வாயின் நிலைமையும் ஆண்களுக்கு சுக்கிரனோட நிலைமையும் வச்சு தான் ஒருத்தருக்கு மனைவி எப்படி அமைவார் அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் வலுப்பெற்றிருந்து பாவர்களின் தொடர்பு இல்லாமல் இருந்தாலே அவர்களுக்கு நல்ல மனைவி அமைந்துவிடும். சிலரோட மனைவிகள் பார்த்தோம்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருப்பாங்க. அப்போ அதற்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அவர்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் ஆட்சியோ உச்சமோ மூலத்திரிகோணமோ திக்பலமோ பெற்று பாவர்களோட தொடர்பு இல்லாமல் இருப்பார். பொதுவாக ரிஷபத்தில் ஆட்சியாகவோ துலாத்தில் ஆட்சி ப்ளஸ் மூலத்திரிகோணமாகவோ அல்லது மீனராசியில் உச்சமாக இருந்தார்னா அவர்களுக்கு நல்ல மனைவி அமையும். லக்னப்படி பார்க்கும்போது நான்காம் பாவகத்தில் அவர் திக்பலமும் பெற்றிருந்தார்னா நல்ல அமைப்புகள் இருக்கும். இப்போ பாவர்கள் யார் அப்படின்னு பார்த்தா ராகு, கேது, சனி. சூரியனை விட்டு அஸ்தங்கம் அடையாமல், அதாவது எட்டு டிகிரிக்கு மேல் இருந்தால் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். பொதுவாக பன்னிரெண்டு டிகிரிக்கு மேல் அவர் இருக்கும்போது நல்ல மனைவி அமைவார்கள். சூரியனோட இணையும் போது. செவ்வாயோட இணையும் போது, செவ்வாய் பாவர் என்ற அமைப்புகள் இருந்தாலும் செவ்வாயோடு இணையும் போது அவர் பெரிய கெடுபலன்களை செய்து விடுவதில்லை. அது பிருகமங்கல யோக அமைப்பாக செயல்படும். இப்போ செவ்வாயோட இணையும் போது என்னென்னா அதீத காம உணர்வுகளை அந்த ஜாதகர்களுக்கு கொடுக்கும். அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் சுபபோகங்களை கொடுக்கக்கூடிய வீடு, வண்டி, வாகன அமைப்புலையும் கொடுக்கும். இப்போ ஒவ்வொரு லக்னத்திற்கும் சுக்கிரன் இருந்தால் எந்த மாதிரி அமையும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மேஷ லக்னம். மேஷ லக்னத்திற்கு அவர் இரண்டாம் இடத்தில் ஆட்சியாகவோ அல்லது ஏழாம் இடத்தில் ஆட்சி ப்ளஸ் மூலத்திரிகோணமாக இருந்தாலும், மேச லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் பாவமான மீனத்தில் உச்சமாக இருந்தாலும் அவர்களுக்கு நல்ல மனைவி அமைகிறார்கள், பாவர்கள் தொடர்பு இல்லாத போது. அதே மாதிரி மேச லக்னத்திற்கு நான்காம் பாவகமான கடகத்தில் இருந்தாலும் நல்ல மனைவி அமையும். இப்போ கடகம் வந்து அவருக்கு பகை வீடாச்சு அப்படின்ற அமைப்புகள் பார்த்தாலும் நான்காம் பாவகத்தில் அவர் திக்பலம் என்ற ஒரு வீட்டோ பவர் அமை எனர்ஜியை பெறக்கூடிய அமைப்பில் நல்ல மனைவி அவர்களுக்கு அமையும். ரிஷப லக்னத்திற்கு அவர் இரண்டாம் இடத்தில் இது ரிஷப லக்னத்திற்கு அவர் ஆறாம் இடத்திலோ அல்லது லக்னத்திலோ அல்லது ரிஷப லக்னத்திற்கு நான்காம் பாவகமான சிம்மத்தில் திக்பலம் பெற்றிருந்தாலோ அல்லது பதினோராம் பாவகத்தில் மீனத்தில் இருந்தாலும் அவர்களுக்கு நல்ல மனைவி அமையும். மீனம் பா பதினோராம் பாவகம்ன்ற போது ஒரு நியூட்ரலான ஸ்தானம். அங்கே சுபர்கள் அமரும் போது ஒன்றுக்கு மேற்பட்ட பெண்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுத்துவிடும். ஆனால் நல்ல அழகான மனைவி அவர்களுக்கு கிடைப்பார்கள். சுக்கிரன் ஒருத்தரோட ஜாதகத்தில் சனி ராகு செவ்வாய் சனி ராகு கேதுவோட தொடர்பு இல்லாமல் வலுத்திருந்தார்னாலே, சுபத்துவமாக இருந்தாலே அவர்களுக்கு சொகுசான வாழ்க்கை, சொகுசான நல்ல மனைவி அமைய ஆடம்பரமான வாழ்க்கையை கொடுத்து விடுவார். அதே மாதிரி மிதுன லக்னத்திற்கு அவர் நாலில் நீசமாக, அதாவது கன்னியில் அவர் நீசமாவார். நீசம் ஆனாலும் திக்பலம் பெறுவார். எங்களுடைய குருநாதர் ஐயா ஜி கே அவர்கள் கூறுவது போல திக்பலம் பெற்ற கிரகம் எந்த நிலையிலும் பலம் பொருந்தியவை. அதன் அடிப்படையில் அவர் லக்கணத்துக்கு நான்கில் திக்பலம் பெற்றிருந்தாலும், மிதுன லக்கணத்திற்கு அஞ்சில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலும், பத்தாம் பாவகம் என்றக்கூடிய பெருங்கேந்திரத்தில் அவர் அமர்ந்திருந்தாலும், பனிரெண்டாம் பாவகத்தில் அவர் அமர்ந்திருந்தாலும் நல்ல அமைப்பு தான். ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம், திக்பலம், அதோட பன்னிரெண்டாம் பாவகத்தையும் எடுத்துக்கலாம். ஏன்னா பன்னிரெண்டாம் பாவகத்தில் சுக்கிரனுக்கு மறைவு ஸ்தானம் கிடையாது. இதனால தான் அவர் காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல ஒரு உச்சமாக இருக்கிறார். பன்னிரெண்டாம் இடம் அயன சயன போகத்தையும் குறிக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால ஒருத்தருக்கு நல்ல நிம்மதியான தூக்கம் வேணும், படுக்கை அறை அமைப்புகள் நன்றாக இருக்கணும். இப்போ படுக்கறையில் நம்ம யாரோட இருப்போம்? மனைவியோடு இருப்போம். அப்போ அந்த மனைவி ஸ்தான அமைப்பு, அந்த பாவகம் வலுப்பெற்று, அந்த சுக்கிரனும் வலுப்பெற்று இருந்தால் மட்டும்தான் அந்த பன்னிரெண்டாம் பாவகம் தான் கடைசியாக நம்ம போய் நைட்டில் உறங்குறது. அப்போ அந்த பாவகம், அந்த பாவகாதிபதி சுக்கிரன் வலுப்பெற்றிருந்தால் மட்டும்தான் ஒருத்தருக்கு ஒரு நிம்மதியான தூக்கமே கிடைக்கும். அப்போ அதுக்கு சுக்கிரனோட தயவு தேவை. அதே மாதிரி கடகலக்கணத்திற்கு அவர் நான்காம் பாவகமான துலாத்தில் ஆட்சி மூலத்திரிகோணம் பெற்றிருந்தாலும், ஒன்பதாம் பாவகத்தில் உச்சம் பெற்றிருந்தாலும், பதினோராம் பாவகத்தில் ஆட்சியாக இருந்தாலும் அவர்களுக்கும் நல்ல அழகான மனைவி, நல்ல பொருளாதாரம் மிக்க மனைவி கிடைக்கும். சொகுசான வாழ்க்கை, நல்ல குடும்ப வாழ்க்கை அமையும். அதே மாதிரி சிம்ம லக்னத்திற்கு அவர் மூன்றாம் இடத்தில் ஆட்சி மூலத்திரிகோணம் பெற்றிருந்தாலும், எட்டில் சுக்கிரன் மறைந்திருந்தாலும் அங்கே உச்ச உச்சமற்ற ஸ்தான பலத்தோடு இருக்கக்கூடிய அமைப்பிலையும், பத்தாம் பாவகத்தில் ஆட்சியாக இருந்தாலும் அவர்களுக்கும் நல்ல மனைவி அமையும். அதே மாதிரி கன்னி லக்னத்திற்கு அவர் இரண்டில் ஆட்சி மூலத்திரிகோண அமைப்பாக இருந்தாலும், ஏழில் உச்சமாக இருந்தாலும், ஒன்பதில் ஆட்சியாக இருந்தாலும், பனிரெண்டில் சிம்மத்தில் அவர் மறைந்திருந்தாலும் அவர்களுக்கும் நல்ல மனைவி. அதே மாதிரி அவர் கன்னிலக்கணத்திற்கு நான்காம் பாவகமான தனுசில் அமர்ந்திருந்தாலும் திக்பலம்ன்ற அமைப்பில் அவர்களுக்கும் நல்ல மனைவி அமையும். ஒருவேளை இப்போ சனியின் தொடர்பை பெற்றுவிட்டார் அப்படின்னு நான் பார்த்தோம்னா உங்களோட வயது அதிகமான, அது ஒரு ரெண்டு மூணு வயது அதிகமான பெண்ணை திருமணம் செய்து கொள்ளுங்கள். வேலைக்கு போகிற திருமணம் செய்யக்கூடிய வேலைக்கு போகிற பெண்ணை திருமணம் செஞ்சுக்கோங்க. ராகுவோடு இருக்காரே எனக்கு அப்படின்ற அமைப்பு இல்லைன்னா மதம் விட்டு மதம், ஜாதி விட்டு ஜாதி, அந்நிய மொழி, அந்நிய பாஷை பேசக்கூடிய மன பெண்ணை திருமணம் செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு அதெல்லாம் விதிவிலக்கு, விதி விதிவிலக்கு அப்படின்ற அமைப்பில். கேது அமைப்பில் நம்ம பார்க்கும்போது ஆன்மீக நாட்டம் உள்ள பெண்கள், ஆன்மீகம் சார்ந்த குடும்ப சம அமைப்பில் உள்ளவங்க, பூஜா ஸ்டோரு, ஆன்மீக கோயில், இந்த மாதிரி அமைப்பில் வேலை செய்கிறவங்கள திருமணம் செஞ்சுக்கோங்க. இன்னும் உங்களுக்கு நல்லாக இருக்கும். அப்போ நிறைய விதியும் இருக்குது, விதிவிலக்கு இருக்குது. அதே மாதிரி துலா லக்கணத்துக்கு அவர் லக்கணத்தில் அமர்ந்திருந்தாலும் லக்கணத்திற்கு ஆறாம் பாவகமான மீனத்தில் உச்சம் பெற்றிருந்தாலும், மகரத்தில் நான்காம் பாவகத்தில் திக்பலம் பெற்றிருந்தாலும், எட்டாம் பாவகத்தில் ரிஷபத்தில் ஆட்சியாக இருந்தாலும், கன்னியில் அவர் பன்னிரெண்டாம் பாவகத்தில் நீசமும் ஆகி மறைவுறாரு. இங்கே வந்து ஏதேனும் நீசபங்கம் அடைஞ்சால் நல்ல அமைப்பாக இருக்கும். துலா லக்கணத்துக்கு ஒரு பன்னெண்டில் மறைஞ்சு நீசமாகும்போது, அதாவது சந்திர கேந்திர அமைப்பிலையோ இல்லை அவருக்கு வீடு கொடுத்த புதன் அங்கேயே இருக்கும்போது நீசபங்கம் அடையும் போது அவர்களுக்கும் நல்ல மனைவி அமைகிறது. அதே மாதிரி விருச்சிக லக்கணத்திற்கு நான்காம் பாவகமான கும்பத்தில் அவர் திக்பலம் பெற்றிருந்தாலும், அஞ்சில் உச்சமாக இருந்தாலும், ஏழில் ஆட்சியாக இருந்தாலும், பனிரெண்டில் அவரோட ஆட்சி மூலத்திரிகோணம் பெற்று இருந்தாலும் அவர்களுக்கும் நல்ல மனைவி அமையும். அதே மாதிரி தனுசு லக்கணத்திற்கு தனுசு லக்கணத்திற்கு அவர் நாலாம் பாவகத்தில் திக்பலம் ப்ளஸ் உச்சமடைவார். அப்போ அந்த அவர்களுக்கு அற்புதமான மனைவி, ஒரு சொகுசான கலைநயம் மிக்க மனைவி அமைவார். அல்லது ஆறாம் பாவகத்தில் சுக்கிரன் ஆட்சியாக இருந்தாலும், பதினோராம் பாவகத்தில் ஆட்சி மூலத்திரிகோணம் பெற்றிருந்தாலும், பன்னெண்டில் விருச்சிக ராசியில் அவர் அமர்ந்திருந்தாலும் அவர்களுக்கும் நல்ல மனைவி அமையும். அதே மாதிரி மகரத்திற்கு மூன்றில் அவர் உச்சமாக இருந்தாலும், ஐந்தில் ஆட்சியாக இருந்தாலும், பத்தில் ஆட்சி மூலத்திரிகோணம் வலு பெற்றிருந்தாலும், பன்னெண்டில் தனுசில் அமர்ந்திருந்தாலும் அவர்களுக்கு நல்ல மனைவி அமையும். அதே மாதிரி கும்பத்திற்கு இரண்டாம் பாவகத்தில் உச்சமாக இருந்தாலும், நான்காம் பாவகம் திக்பலம் ப்ளஸ் ஆட்சியாக இருந்தாலும், கன்னியில் சாரி துலாத்தில் ஆட்சி மூல திரிகோண அமைப்பில் இருந்தாலும் அவர்களுக்கும் நல்ல மனைவி அமையும். அதே மாதிரி மீன லக்கணத்துக்கு அவர் லக்கணத்தில் அமர்ந்திருந்தாலும், லக்கணத்துக்கு மூன்றில் அமர்ந்திருந்தாலும் ஆட்சியாகி எட்டில் மறைந்தாலும் அவருக்கு, அதாவது ஒரு கிரகம் மறைகிறது அப்படின்ற நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அது ஆட்சி உச்சம் அப்படின்ற அமைப்பில் இருக்கும்போது அதற்கு விதிவிலக்கு.
ஒரு கிரகம் உச்சம் பெற்றோ ஆட்சி பெற்று விட்டால் அது மறைவாக நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. ஏன்னா ஸ்தான பலம் பெற்ற அந்த கிரகம் அப்படின்ற அமைப்பில் அவர் எட்டாம் பாவகத்தில் மறைந்திருந்தாலும் நல்ல மனைவி அந்த மீன லக்னக்காரர்களுக்கு அமையும். பன்னிரெண்டாம் கும்பத்தில் நட்பு வீட்டில் இருந்தாலும் நல்ல மனைவி அவர்களுக்கு மறையும். அதே மாதிரி மிதுனத்தில் திக்பலம் பெற்றிருந்தாலும் நல்ல மனைவி அவர்களுக்கு அமையும். பொதுவாக ஒரு பாவர்களோட தொடர்பு நமக்கு வந்துருச்சு அப்படின்னா அதற்கு தகுந்த மாதிரி ஒரு மனைவியை தேர்ந்தெடுப்பது தான் தாழ சிறந்ததாக இருக்கும். சுக்கிரன் ஒருவரோட ஜாதகத்தில் வந்து இப்போ சனியின் தொடர்பு பெற்றார்னா நம்மளோட கலர் மங்க, இப்போ ஒருத்தர் சுக்கிரனோட தொடர்பு ஒரு ஒரு ஆணோட ஜாதகத்தில் சுக்கிரனுக்கு சனியின் தொடர்பு இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்கக்கூடிய கருப்பாக இருக்கக்கூடிய பெண்களை திருமணம் செய்து கொள்ளும்போது அது அவர்களுக்கு நல்ல வாழ்க்கை துணையாக அமையும். ராகுவோட சொன்ன மாதிரி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மதம் விட்டு மரம், ஜாதி விட்டு ஜாதி, அந்நிய மொழி பேசக்கூடிய அமைப்பில் இருக்கிறது ஒரு அமைப்பு. சுக்கிரனோட இணையும் போது அதீத கா அதாவது புதனோட இணையும் போது அதீத காதல் அமைப்புகள், கலைநயமிக்க பேச்சு திறமை, இந்த மாதிரி அமைப்பில் கொண்டுட்டு போவார். செவ்வாயோட இணையும் போது பிருகமங்கல யோக அமைப்பில் அதுவும் ஒரு நல்ல அமைப்பாக தான் இருக்கும். ஸோ ஒரு ஆணின் ஜாதகத்தில் சுக்கிரன் வலுப்பெற்று ஸ்தான பலம் பெற்றிருந்தால் அவர்களுக்கு நல்ல மனைவி அமையும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இது நிறைய ஜாதகங்களை நான் பார்த்துருக்கேன். ஆள் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரியாக இருப்பாங்க, ஆனால் அவங்க ம மனைவியை பார்த்தோம்னா மகாலட்சுமி மாதிரி இருப்பாங்க. அப்போ அப்போ நம்ம அந்த கணக்கை வச்சே பார்த்தல, அப்போ இவரோட ஜாதகத்தில் சுக்கிரன் வலுப்பெற்று இருக்கிறார் அப்படின்ற அமைப்பை. அதே மாதிரி பெண்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் வலுப்பெற்று சுபத்துவமாக இருக்கும்போது அவருடைய மணவன் கணவன் என்று சொல்லக்கூடிய ஒரு நல்ல ஒரு பராக்கிரசாலியாக வாட்டசாட்டமாக ஒரு இளைஞனாக இருக்கக்கூடிய அமைப்பில் நல்ல கலராக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுத்து விடுகிறது. வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடர் ஒற்றுமை. மீண்டும் ஒரு பதிவில் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.